ஆமா, என்னம்மா?
காலை புடி.
சரி.
ஐயோ, ஒருத்தரோட காலை புடிச்சாவது நல்ல பேர் வாங்கணும். ஆனா நீ என்ன காரியம் பண்ணிட்டு வந்திருக்க?
இவங்க சொன்னாங்களா?
இல்ல, நான் சொல்றேன்.
ஓ,
இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீ செஞ்சது பழி வாங்குறதுங்கிறாங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் பழி வாங்குறதெல்லாம் பாவம்னு சொல்ல வராங்க. இதான் நான் உனக்கு கத்து கொடுத்ததா?
நீயா?
நான் இல்ல, இவங்க.
ஓ,
கேவலம் உன்னோட உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக ஒரு நிரபராதிய தூக்கு மேடைக்கு அனுப்பி வைப்பியா? இந்த பாவத்தோட கலங்கம் ஜென்ம ஜென்மத்துக்கும் நம்மள துரத்திக்கிட்டே இருக்கும். அடுத்த ஜென்மத்துல நம்ம எல்லாரும் மிருகத்தோட வயித்துல தான் பொறப்போன்றாங்க.
ஐயோ, அப்படிலாம் ஒண்ணும் ஆகாது. காவல் அதிகாரிக்கு ஒண்ணும் ஆகாது, அவரு பொழைச்சுக்குவாரு.
எடுத்துக்கோங்க.
எது? ஓ, இதுவா?
ஐயோ, சபதத்தை எடுத்துக்கோங்க. இன்னையில இருந்து உண்மை மட்டும்தான் பேசணும்.
சாரதா, எல்லாருக்குமே தெரியும் இந்த ராமா போய் பேச மாட்டான்.
அப்ப காவல் அதிகாரியை எப்படி காப்பாத்துவீங்க?
நான் இல்ல, உண்மையான திருடனே வந்து அவரை காப்பாத்துவான்.
அப்போ திருடன் எப்படி பிடிப்பீங்க?
அவனை பிடிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அதான் அவன் தானா வருவாங்கிறேனே. நான் அந்த திருடன் மல்லுதேவனுடைய சுயமரியாதைக்கு வச்ச பரீட்சையை அவன் தாங்கிக்க முடியாம தானா ஓடி வருவான் பாருங்க. அவன் எவ்வளவு பெரிய ஆணவம் பிடிச்ச கொள்ளக்காரன். அவன் சுயமரியாதைக்கு ஒரு பிரச்சனைனா சும்மாவா இருப்பான் சாரதா? தானா வருவான்.
உன்னால எப்படி இவ்ளோ நம்பிக்கையா இருக்க முடியுது அந்த மல்லுதேவி இங்க வருவான்னு?
நான் நம்பிக்கையே இல்ல பட்டு, இவங்களுக்கு நம்பிக்கையை உருவாக்குறேன். நான் செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டேன். அந்த கடவுள் புண்ணியத்துல நான் வச்ச குறி தப்பாம இருந்தாலே போதும்.
ஒருவேளை நீ வச்ச குறி தப்பி அந்த மல்லுதேவி இங்க வரலன்னா அப்போ?
அப்போ என்ன, நமக்கு நேரம் சரியில்லைன்னு தான் அர்த்தம்.
ஏய், இவன் தான் அவன். வாங்க, இவனை இங்கிருந்து தூக்கிட்டு போலாம் வாங்க.
நானே தான், என்ன தூக்கிட்டு போங்க.
அட, என்ன சொல்றாங்க இவங்க?
இவர் எங்க தூக்கிட்டு போக வந்தீங்கன்னு கேக்குறாங்க.
யார் இவங்க?
இவங்களா? இவங்க என்னோட அம்மாங்க.
இவங்க இளமையோட ரகசியம் அப்படி என்ன சாப்பிடுறாங்க இவங்க?
எது கேக்குறீங்க?
இவங்க சருமத்தோட பளபளப்ப பார்த்தா இவங்களுக்கு என்ன வயசுன்னு கண்டுபிடிக்க முடியலையே.
இல்ல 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 இல்ல, இதோ இவ பக்கத்துல இருக்காங்களே, இவங்க தான் என் அம்மா. இவங்க பக்கத்துல நின்னுட்டு இருக்காளே, இவ தான் என்னோட பொண்டாட்டி.
எங்க தூக்கிட்டு போறீங்கன்னு கேக்குறோம்ல.
கடத்த வந்திருக்கோம்.
தான் பிள்ளைய கடத்த போறேன்னு சொன்ன உடனே பெத்த தாயா இருந்துகிட்டு இவ்வளவு சந்தோஷப்படுறத இன்னைக்கு தான் முத தடவையா பாக்குறேன்.
சந்தோஷப்படுறாங்களா?
சந்தோஷப்படலைன்னா இவங்க எதுக்காக நாட்டியம் ஆடுறாங்க?
அம்மா ஒன்னும் நாட்டியம் ஆடல, உங்களை எச்சரிக்கிறாங்க. இவங்க பையன் மேல யாராவது கைய வைக்கணும்னு நினைச்சீங்க, உங்க காலெல்லாம் வெட்டிடுவாங்க. தூக்குங்க.
அதான் தூக்க போறோம்ல.
ஐயோ, நான் உங்ககிட்ட இல்ல, என் புருஷன் கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். பொறுத்துட்டு இருந்தது போதும், இனி ஆயுதங்களை தூக்குங்க.
என்ன பேசிக்கிட்டு இருக்க சாரதா? அம்மா இங்க வாம்மா. என்ன இவங்க கூட போக விடுங்க, அப்பதான் நல்லது நடக்கும். இதுக்கு அதனால நான் அவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டிருக்கேன்.
இல்ல, நான் இதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டேன். இவங்க எப்படி உங்க மேல கை வைக்கிறாங்க நானும் பாக்குறேன்.
ஐயோ, ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம் இருங்க. ஐயோ அம்மா, என்ன தடுக்காதீங்க, அவங்க என்ன தூக்கிட்டு போகட்டும். எனக்கு இப்ப தேவையானது அதுதான். இங்க பாருங்க, இவங்களை விட்டு தள்ளுங்க, என்ன கூட்டிட்டு போங்களேன். போலாமா?
நான் இதுக்கெல்லாம் சம்மதிக்கவே மாட்டேன். தூக்கி பாருங்க.
இப்ப எதை தூக்க சொல்ற?
உங்களுக்கு தைரியம் இருந்தா என் புருஷனை தூக்கி பாருங்க.
தைரியம் எழுந்த என் நண்பன் மேல கைய வச்சு பாருங்க, கைய காலை உடைச்சு நதியில போட்டுருவேன். வெளிய பழையமே வந்துடும்.
என்ன வரும்னு சொல்ற?
பழையம் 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 பழையம்.
பழையமா? இவன் என்ன சொல்றா ஐயா?
பிரளயம் பிரளயம்னு சொல்ல வரான் திருடரே. குண்டப்பா, கொஞ்சம் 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 அமைதியா இருப்பா. இங்க பாரு, நானே அவங்க கூட போகணும்னு நினைக்கிறேன். நீ அமைதியா இருக்கணும், சரியா? பாத்துக்க. வாங்க போலாம், வாங்க வாங்க.
ஜெய் துர்கா மாதா, ஜெய் காளி மாதா.
எல்லாரையும் தூக்குங்கடா.
என்னது இது?
ஐயோ, இது என்னோட மூக்கு.
மூக்கா? இது அம்மா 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 அம்மா. திருடரே, ஐயா திருடரே.
ஐயோ அம்மா,
எங்களுக்கும்
என்ன சொல்றாங்க?
அம்மா சொல்றாங்க கூட்டிட்டு போங்கன்னு.
திருடுங்க வீட்டுக்கு எப்படி கூட்டிட்டு போறது?
ஐயோ இல்ல, அம்மா அம்மா கடவுள்கிட்ட சொல்றாங்க கூட்டிட்டு போங்கன்னு. இவங்க கனவுல கூட நினைச்சு பாக்கலையா இவங்களோட உயிரை ஒரு கொள்ளைக்காரன் எடுப்பான்னு. இப்படி சாகிறத விட போன வருஷம் முகம் எல்லாம் புண்ணு வந்துச்சே, அந்த நோயால போயிருந்தா கூட பரவாயில்லன்றாங்க. கடவுளே, இந்த கொள்ளைக்காரங்க என்ன கொல்றதுக்குள்ள நீ என்ன கூட்டிட்டு போயிடுன்னு இவங்க சொல்றாங்க.
உடம்புக்குள்ள உயிர் இருந்தா ஏதாவது ஒண்ணு பண்ணி பொழைச்சுக்கலாம். நான் வெறும் சின்ன பையன் தான், பெருச்சா கூட ஆகல. கடவுளே, அட கடவுளே.
என் நிலைமைய யோசிங்க, நமக்கு இன்னும் குழந்தை கூட பொறக்கலையே. கடவுளே.
நான் என்ன தப்பு செஞ்சேன்னு எனக்கு இந்த தண்டனை? ஒரு முட்டாள் பண்டிதனோட நட்பு வச்சுக்கிட்டு தான் நான் பண்ண தப்பா?
உனக்கு ஒண்ணும் ஆகாது, நான் தான் இருக்கேன்ல.
நீ இருந்தா எங்களுக்கு என்ன புண்ணியம்? அம்மா ஒப்பாலி ஆலம்பி
ஐயோ, ஏன் இப்படி ஒப்பாரி வைக்கிறீங்க? வாய மூடுங்க. நீங்க வா வா அம்மா, இங்க வாமா. ஒரே ஒரு நிமிஷம் ஐயா. இங்க பாருங்க, நான் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் இப்ப பலன் கிடைக்க போகுது. அம்மா, அந்த திருடனோட சுயமரியாதை ரொம்ப பலமா அடிபட்டிருக்கு. அதனாலதான் என்ன கடத்திக்க கூட்டிட்டு வந்திருக்காங்க. கொஞ்சம் பொறுமையா யோசிங்க. எந்த திருடனை நகரத்துல வலை போட்டு தேடணுமோ இப்போ அவனே நம்ம முன்னாடி வர போறான்.
போலாமா? இப்ப அவன் மட்டும் நம்ம முன்னாடி வந்தா யாரு சொல்லதையும் அவன் கேட்க மாட்டான்.
நான் சுடர்விடும் சூரியன். நெருங்க நினைச்சீங்கன்னா பொசுங்கி சாம்பல் ஆயிடுவீங்க.
மல்லு தேவன், மல்லு தேவன், மல்லு தேவன், மல்லு தேவன், மல்லு தேவன், மல்லு தேவன்.
கோபண்ணா, காவல் அதிகாரியோட உதவியாள்.
கோபண்ணாவா? கோபண்ணா இல்ல, மல்லு தேவன், கொள்ளைக்காரன் மல்லு தேவன்.
அடியாத்தாடி, இவன் நம்மள எவ்வளவு முட்டாளாக்கிட்டலாமா? நேத்து வரைக்கும் நம்ம கூடவே இருந்தானே, இன்னைக்கு என்னன்னா இவ்வளவு பெரிய கொள்ளைக்காரனா நம்ம முன்னாடி வந்து நிக்கலானே. இப்படி எல்லாம் நடக்கும் நீ நினைச்சு பார்த்தியா?
இல்ல குண்டப்பா, இத நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல. இப்போ என்னவா
இங்க நடக்கிறதெல்லாம் இவங்களுக்கு புரியலன்னு சொல்ல வராங்க.
மாமா சும்மா
அம்மா சும்மா இருங்கம்மா.
சொல்லுங்க. பண்டித ராமகிருஷ்ணன், மிகப்பெரிய அறிவாளி பண்டித ராமகிருஷ்ணன், இந்த மல்லு தேவங்கிட்டயே விளையாட நினைக்கிறியா? இந்த உலகத்திலேயே நீதான் பெரிய புத்திசாலி அறிவாளிங்கிற நினைப்பா உனக்கு? எனக்கு பதிலா அந்த காவல் அதிகாரிய மாட்டி விட்டியா?
நான் சேர்த்து வச்ச எல்லா பெருமையையும் அவருக்கு தாரவாத்து கொடுத்துட்ட. அது மட்டும் இல்லாம நான் எத்தனையோ வருஷமா கஷ்டப்பட்டு நான் எவ்வளவோ பாடுபட்டு சேர்த்து வச்ச என் பேரையும் பயத்தையும் ஒரே நாள்ல பாழாக்கிட்ட. என்ன மாதிரி ஒரு பெரிய கொள்ளக்காரனை ஜனங்க முன்னாடி ஒரு சாதாரண திருட மாதிரி மாத்திட்டியே.
சாரதா, இப்ப என்னவோ
இங்க என்ன நடக்குதுன்னு யாராவது விவரமா சொல்லுங்கன்னு கேக்குறாங்க.
அம்மா சொல்றோம்.
யாரவங்க?
இவ என்னோட பொண்டாட்டிங்க.
அவங்க?
இவங்க என்னோட அம்மா.
இந்த பையன் யாரு?
இவனை நீங்க பாத்திருப்பீங்களே, என் நண்பன் குண்டப்பா.
ஓ, அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களை ஏன் விட்டு வச்சுட்ட? அவங்களையும் கூட்டிட்டு வர வேண்டியது தானே. நாங்க உன்னை கடத்தணும். என்னமோ கல்யாணத்துக்கு போய் பந்தியில உக்காந்து சாப்பிடுற மாதிரி குடும்பத்தோட வந்திருக்க. இங்க பாருங்கம்மா. அட அட, என்ன இதெல்லாம்?
தூக்குங்க,
அதான் இத்தனை பேரை தூக்கிட்டு வந்திருக்கோம்ல, இன்னும் என்னத்தை தூக்க சொல்றீங்க?
உங்ககிட்ட இருக்கிற கத்திய தூக்குங்க. அம்மாக்கு கோவம் வந்துருச்சு. இவங்கள அம்மான்னு சொன்னீங்கன்னா நடக்கிறதே வேற. ஒரு திருடன் கொள்ளைக்காரன் இவங்கள அம்மான்னு கூப்பிடுறது உங்களுக்கு சுத்தமா பிடிக்கல.
ஏன் இவங்க பேச மாட்டாங்களா?
இல்ல, இன்னைக்கு இவங்க மௌன வளத்துல இருக்காங்க.
ஓஹோ,
எது சொன்னாலும் சைகையில தான் சொல்லுவாங்க.
சரி விடுங்க. நான் வேணா இவங்களை இனிமேல் பேரை வச்சே கூப்பிடுறேன். அவங்க பேர் என்ன?
ஸ்ரீமதி லக்ஷ்மி தேவி வெங்கட சுப்பிரமணியம் நாராயண நாகேஸ்வரம் காமாட்சி மீனாட்சி காசி விசாலாட்சி அங்காளம்மா செங்காலம்மா முத்துமாரியம்மா பெரிய பாளையத்து.
போதும் போதும் போதும், என்ன இது?
இவங்க பேரு இன்னும் இருக்கு, கேளுங்க. சமயபுரத்து ஆதி பராசக்தி.
அட போதும், நிறுத்துமா. நான் உங்ககிட்ட கேட்டது இவங்க பேரு என்னன்னு. நீ என்னடானா இந்த ஊர்ல இருக்கிற எல்லார் பேரையும் சேர்த்து படிக்க ஆரம்பிச்சிட்ட. போதும், ரொம்ப நீளமா இருக்கு. இதோ பாரு பண்டித ராமகிருஷ்ணா, நீ தண்டனை அனுபவிக்க தயாராயிரு. என்னோட மல்லு தேவாங்கிற பேரை தப்பா பயன்படுத்தி அசிங்கப்படுத்தினதுக்கு உனக்கு நிச்சயமா தண்டனை கிடைச்சே தீரும் ராமகிருஷ்ணா.
மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க மல்லுதேவனே, மகான் மல்லுதேவா, மன்னிக்கணும் மன்னிக்கணும். உங்களை பாக்குறது நடக்காத காரியம் நினைச்சேன், அதனாலதான் வேணும்னே இப்படி எல்லாம் பண்ணேன். நான் நீங்க போற வழியில போகணும்னு நினைக்கிறேன். காலையில எழுந்ததுல இருந்து ராத்திரி தூங்குற வரைக்கும் உங்களை பத்தியே தான் நினைச்சுக்கிட்டு இருப்பேன் சத்தியமா. என்னவா உங்களுக்கு?
இப்படி செய்யறதுக்கு உனக்கு மனசு எப்படி வருதுன்னு கேக்குறாங்க. இவங்க வயித்துல பிறந்துட்டு ஒரு வீரனா இந்த கொள்ளைக்காரங்களை எதிர்த்து தைரியமா சண்டை போடுறதை விட்டுட்டு கோழ மாதிரி மன்னிப்பு கேக்குறியா? எழுப்புங்க,
எதை எழுப்ப சொல்ற?
கீழே விழுந்த உங்க சுயமரியாதையை எழுப்புங்க. நெஞ்ச நிமிர்த்தி உங்களை எதிர்த்து சண்டை போடுங்க. ஒரு ஆம்பளையா, வீரமான ஆம்பளையா.
சாரதா சும்மா இரு. ஐயா மல்லுதேவா, இவ சொன்ன எதையும் நீங்க பெருசா எடுத்துக்காதீங்க. இங்க பாருங்க, நான் சொல்றதான் உண்மை. எப்போ உங்க கைவரிசையை பத்தி கேள்விப்பட்டனோ அப்பவே நான் உங்க ரசிகன் ஆயிட்டேன், நிஜமாதான்.
எனக்கு புரிஞ்சிருச்சு, எனக்கு புரிஞ்சிருச்சு ராமா. அப்படிதான் நீ சரியான வழியில தான் போற. அப்படியே அவனை தாஜா பண்ணி எல்லாரையும் இங்க இருந்து காப்பாத்திடு.
ரொம்ப நாளாவே உங்களை பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். நீங்க செய்யற இந்த சேவையில நானும் பங்கெடுத்துக்க நினைச்சேன். அதனாலதான் இப்படி திட்டம் போட்டேன். அம்மா, ஆனா உங்களை பாக்குறது ரொம்ப கஷ்டமா போச்சா, அதான் நானே பிடிபட்டுட்டு காவல் அதிகாரியை சிக்க வச்சுட்டேன். உங்க சுயமரியாதை அடிபடுற மாதிரியும் பேசினேன். அப்பதான் உங்களுக்கு கோபம் வந்து என்னை தேடி வந்து பிடிப்பீங்க.
என்ன பாக்கறதுக்காக தான் நீ இதெல்லாம் பண்ணியா?
சத்தியமா அதுக்குதான். இன்னும் சொல்ல போனா உங்களோட சிஷியன் ஆகணுங்கிறதுக்கு தான். அம்மா, எப்படியாவது என்ன காப்பாத்துங்க மல்லுதேவனே, நான் உங்களுக்கு உதவியா இருப்பேன், காப்பாத்துங்க.
நான் உன்னை எப்படி நம்புறது ராமகிருஷ்ணா? ஒருவேளை இதுவும் நீ செய்யற சதியா இருந்தா?
இல்ல, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. இது சதியும் இல்ல, விதியும் இல்ல. சரி சரி, உங்களுக்கு என் மேல நம்பிக்கை இல்லைன்னா என்கிட்ட ஒரு உபாயம் இருக்கு. அதோட உங்களுக்கு என் மேல முழு நம்பிக்கையும் வந்துருங்க. இங்க பாருங்க, எனக்கு ஒரு நல்ல இடம் தெரியும். நாம மட்டும் அங்க திருடணும்னு வைங்களேன், நம்ம கைக்கு ஏராளமான பொருள் சிக்கும். நானே உங்களை அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போறேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே திருடலாம். அப்ப நானும் உங்கள ஒருத்தனா ஆயிடுவேன்ல. அப்படியாவது உங்களுக்கு என் மேல நம்பிக்கை வரும் இல்லையா?
நீ என்ன சொல்ற ராமா? நீ திருட போறியா? அப்ப நீ திருடன்னா நான் திருடனோட குடுமியா?
பைத்தியக்கார பட்டு கொஞ்ச நேரம் வாய மூடு.
என்ன சொன்ன?
ஒண்ணு இல்ல, நீங்க ஏதோ சொல்லணும்னு வந்தீங்களே.
சரி, நீ என்ன அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போ. ஒருவேளை அதுல உன்னுடைய சதி எதுவும் இல்லாம எல்லாம் சரியா நடந்துச்சுன்னா அப்போ நான் உன்னை என் சிஷ்யனா ஏத்துக்கிறேன். ஒருவேளை அப்படி எதுவும் இல்லாம நீ என்ன மோசம் பண்ண நினைச்சினா?
உங்களை மோசம் பண்ணிட்டு நான் எங்க போக முடியும் மல்லுதேவா? நாங்க எங்க இருந்தாலும் நீங்க புடிச்சிருப்பீங்களே. அம்மா விட்டுடுங்க. ஏம்மா?
தயாரா இருங்க தோழர்களே. இன்னைக்கு நாம முதல்ல திருட போறது அபார செல்வம் குவிஞ்சிருக்குன்னு இந்த ராமகிருஷ்ணா சொன்னான்ல, அந்த இடம் தான். வாங்க போலாம்.
ரொம்ப நன்றி மல்லுதேவா, ரொம்ப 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 நன்றி. சரி, நமக்கு நேரம் ஆகுது, நம்ம கிளம்புவோமா? அங்க நமக்காக தங்க புதையல் காத்துக்கிட்டு இருக்கு. புறப்படுவோமா?
மல்லு தேவன், மல்லு தேவன், மல்லு தேவன், மல்லு தேவன், மல்லு தேவன்.
சரி, போதும் போதும் போதும், நான் கிளம்புறேன்.
உட்காருங்க.
என்ன எதுக்கு இங்க உட்கார வைக்கிற? அதோட இந்த இந்த பூஜை எல்லாம் எதுக்கு?
நீங்க நீண்ட காலம் உயிரோட இருக்கணும்னு விரதம் இருக்கிறேன் சுவாமி.
மறுபடியுமா? எனக்காக விரதம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லிருக்கேன். விரதம் இருக்கிறது நீ, ஆனா உட்கார வைக்கிறது என்னையா?
விரதம் உங்களுக்காக இருக்கிறேங்கிறதுனால நீங்க தான் உட்காரணும். இன்னைக்கு என் விரதத்தோட கடைசி நாள் சுவாமி. சாயங்காலம் சூரியன் அஸ்தமிச்ச உடனே என்னோட விரதம் முடிஞ்சு போயிடும். ஆனா அது வரைக்கும் நீங்க இங்கதான் உட்கார்ந்தாகணும்.
அது வரைக்கும் என்ன? எங்க உட்கார்ந்துகிட்டு இருக்கணும்?
இங்கதான், இதே ஆசனத்துல இதே மாதிரி.
நான் செத்துருவேன்.
அச்சச்சோ, எழுந்திருக்காதீங்க, உட்காருங்க. என் விரதம் முடியறதுக்கு முன்னாடி நீங்க ஒரு அணு அசைஞ்சீங்கன்னா கூட அந்த காலதேவன் கோவப்படுவாங்க.
படுவாங்க,
பெரிய ஆபத்தா வந்து உங்க மேல விழும் சுவாமி.
மேல விழும்.
இதுக்கு நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
உனக்கு கொஞ்சமாவது புத்தி கித்தி இருக்கா? நான் இங்க உட்கார மாட்டேன்.
ஐயோ வேண்டாங்க, நான் சொன்னா கேளுங்க, எழுந்திருக்காதீங்க. அந்த காலதேவனோட கோவத்துக்கு ஆளாவீங்க.
நான் களைச்சு போயிடுவேன்.
காலதேவனோட கோவத்தை விட அது பெருசு இல்ல.
நான் செத்து போயிடுவேன்.
நீங்க இல்லாம என்னால உயிர் வாழ முடியாது.
நான் கண்டிப்பா செத்துருவேன்.
பூ பொட்டோட சுமங்கலியா வாழணும்னு ஆசைப்படுறேன்.
என் விரதத்துக்கு பங்கம் ஏற்பட்டு உங்களுக்கு ஏதாவது நடக்க கூடாதது நடந்துருச்சுன்னா?
இது என்ன வகையான பதி பக்தி? பக்தியை நீ காட்டுற, அதுக்கு தண்டனையை நான் அனுபவிக்கிறேன்.
தேவாய நம, தேவாய நம, காலதேவாய நம, காலதேவாய நம.
சாயந்தரம் வரைக்கும் உட்காரணும்னு முன்னாடியே என்கிட்ட சொல்லி தொலைச்சிருக்கலாம்ல. நான் முன்னாடியே ஏதாவது ஏற்பாடு பண்ணிருப்பேன்ல. இப்போ திடீர்னு எனக்கு ஒருவேளை இயற்கை உபாதை வந்ததுன்னா நான் எங்க போவேன், என்ன பண்ணுவேன்?
எது வந்தாலும் எல்லாத்தையும் கொஞ்ச நேரம் அடக்கிக்கோங்க சுவாமி. இந்த விரதம் பூஜை இதெல்லாம் நீங்க நீண்ட ஆயுளோட இருக்கணும் தானே பண்றேன்.
எனக்கு தேவையில்லை நீண்ட ஆயுளம். இதுக்கு பதிலா ஒரேடியா எனக்கு இறுதி சடங்கு பண்ணிடு.
சிவ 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 சிவா, இந்த மாதிரி எல்லாம் பேசி ஏங்க என்ன நரகத்துக்கு அனுப்ப பாக்குறீங்க?
நான் என்ன இப்போ ஊர் உலகத்துல யாரும் சொல்லாத வார்த்தையா சொல்லிட்டேன்? இப்படி உட்கார வச்சு பூஜை பண்றியே, இதை விட நரகம் வேற இருக்குமா?
சிவ சிவா.
எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பிட ஏதாவது கொடு.
இல்ல இல்ல சுவாமி, அதை தொடக்கூடாது.
என்ன சொல்ற?
நீங்க இந்த ஆசனத்துல உட்கார்ந்து இருக்கிற வரைக்கும் அன்னம் தண்ணி நீங்க எதையும் அறவே தொடக்கூடாது.
சாவடிக்கிறிய.
என்ன தலப்பால இருந்து வெளியில எடு ராமா. இங்க பாரு, நான் உன்னை எச்சரிக்கிறேன். இப்பவும் ஒண்ணும் மிஞ்சி போயிடல, நம்ம திரும்பி போயிடலாம். இல்லன்னா வசமா எல்லாரும் மாட்டிக்குவோம்.
வாய மூடு பட்டு.
என்ன சொன்ன?
உங்களை சொல்லல திருடரே, என் மனசாட்சி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப அறிவாளி, ஆனா நாள் பூரா கத்திக்கிட்டே இருப்பாரு. சரி, நீங்க தான் சொல்ல வந்தீங்களே என்ன?
இந்த வீடு தாத்தாச்சாரியார் தாச்சே.
ஆஹா, சரியா கண்டுபிடிச்சிட்டீங்க மல்லுதேவா. நகரத்துல கொள்ளையடிக்கப்பட்ட எல்லா நகையும் இங்கதான் இருக்கும்.
அது உண்மைதான். நான் இது நாள் வரைக்கும் தாத்தாச்சாரியார ஒரு பித்தலாட்டக்காரன், மோசடியாளுன்னு தான் நினைச்சேன். ஆனா இவர் இவ்வளவு செல்வத்தை சேர்த்து வச்சிருப்பாருன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. சரி, எல்லாம் நல்லதுக்கு தான். இன்னைக்கு இவரோட வீட்டை சுத்தமா தொடச்சி எடுக்கணும். இந்த திருட்டை அவர் வாழ்நாள் பூரா மறக்க கூடாது. போலாம் வாங்க.
மணி, நேத்து ராத்திரி நான் ஒரு சொப்பனத்தை கண்டேன்.
என்னத்த கண்ட சொப்பனத்துல?
அது வந்து நான் ஒரு வழியில ஒரு மார்க்கமா நடந்து போய்கிட்டு இருந்தேனா, அப்ப ஒரு பிச்சைக்காரன் என்கிட்ட வந்து என்னையே பிச்சை போடுன்னு கேட்டான். இதைத்தான் பிச்சை எடுத்தாராம் பெருமாள், அதை புடுங்கி தின்னார் அனுமாருன்னு சொல்லுவாங்க.
எனக்கும் ராத்திரி ஒரு சொப்பனம் வந்துச்சு.
உன்னை எந்த பிச்சைக்காரன் பிச்சை கேட்டான்?
நம்ம கேடு கெட்ட அயோக்கிய குருநாதர் வீட்டுல களவு போயிடுச்சா. கொள்ளக்காரங்க எல்லாத்தையும் வழிச்சு எடுத்துட்டு போயிட்டாங்களா. இனிமேல் சாப்பாட்டுக்கே 4 இடத்துல பிச்சை எடுப்பார் போல இருக்கே. ஏ கனி, ஏட்டா இப்படி விழுந்து விழுந்து சிரிக்கிற?
இத கேட்டதுக்கு அப்புறம் என்கிட்ட பிச்சை எடுத்த பிச்சைக்காரன் யாருன்னு தெரியுதா?
வேற யாரு, நம்ம கபட குருஜி தான்.
எப்ப எப்ப இந்த சொப்பனம் எல்லாம் நிஜமாகன்னு தெரியலையே மணி.
சரியா சொன்னடா.
நீ யாரு? யாரு நீங்க?
நான் தான் மல்லுதேவன். உங்களுடைய குரு தாத்தாச்சாரியார போண்டியாக்க வந்தோம்.
இந்த கனிமணி இருக்காங்களே.
ஐயோ, என்ன சுவாமி இது? நீங்க நகராதீங்க, இப்படியே உட்கார்ந்துகிட்டே இருங்க.
கனிமணி ஏன் அப்படி கத்துறாங்க?
அவங்க ரெண்டு பேருக்கும் பசிச்சிருக்கும். அரை மணி நேரத்துக்கு ஒரு முறை இப்படித்தான் கத்துறாங்க.
நீ எதுக்கு இதெல்லாம் நினைச்சு நினைச்சு சிரிக்கிற கண்ணி?
இந்த முட்டாள்களை நினைச்சா எனக்கு சிரிப்பா வருது. இவங்களுக்கு என்ன தெரியும் நம்மளுடைய குருஜி தாத்தாச்சாரியார் எவ்வளவு புத்திசாலி, எவ்வளவு விவரமானவர்னு. இவனுங்களுக்கு எங்க தெரிய போகுது நம்மளுடைய குருஜி படுத்து தூங்குற மெத்தைக்கு கீழே தங்க கட்டிகளை ஒளிச்சு வச்சிருக்காருன்னு.
ஏ கணி, ஏ மணி, அங்க என்னடா நடக்குது? எனக்கு என்னமோ தப்பு நடக்கிறதா தோணுது.